Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது பாவக்காய் தொக்குங்க. ஆமாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க, கசப்பே தெரியாது. பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட, ஏன் ஈவன் பெரியவங்களே சில பேர் பாவக்காய் அவாய்ட் பண்ணுறாங்க, சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம், பார்ப்போமா? பாருங்கள், ரெண்டே ரெண்டு பாவக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த பாவக்காயை நல்லா கழுவிட்டு ரெண்டாக கீறி உள்ளே இருக்க அந்த சீடு விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு காய் துருவுற கிரேட்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த காய் துருவுற கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துடலாங்க. நைஸாக கேரட் பீட்ரூட் துருவுற மாரி துருவி எடுத்து வச்சுருங்க. அதை பாருங்கள், ரெண்டு பாவக்காய் இந்த அளவு துருவி வச்சுருக்கேங்க. இந்த அளவு கட்டாயம் துருவி இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சாப்பரில் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதேமாதிரி தக்காளி ஒன்று சாப்பரில் போட்டு நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த அளவு பொடியாக நறுக்கி இருந்தால் தான் அந்த தொக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ ஒரு வாணலை வச்சு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் ஜீரகம் போடுங்க. ஒரு ஒரு ஸ்பூனு ஜீரகம் போடலாம் தாராளமாக. இதுக்கு நீங்கள் போட்டு அந்த ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. பொரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் இதில் போட்டு பொரிய விடுங்க. அந்த கருவேப்பிலை வாசம் அவ்வளோ நல்லாயிருக்கும் இதில். இதையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதை எடுத்து இதில் போடுங்க. சாப்பரில் போட்டு எடுத்தால் தாங்க இந்த அளவு பொடியாக வரும். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் நல்லா வதங்கியும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி நல்லா வருங்க. இதை வந்து இப்போ வெங்காயத்தை முழுசும் போட்டுட்டு வதக்கிடுங்க. நல்லாவே வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்தால் தான் அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த தக்காளியை போட்டு வதக்கலாங்க. இந்த பாவக்காய் வந்து வேண்டான்னு அவாய்ட் பண்ணுறவங்க நிறைய பேருங்க. குழந்தைங்க பெரியவங்க கூட சாம்பார் வச்சாலோ புளிக்குழம்பு வச்சாலோ பொரியல் செஞ்சாலோ எது செஞ்சாலும் வேண்டாமாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்தமாரி தொக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதை வந்து நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுட்டு சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். கசப்பு அந்தளவு தெரியவே தெரியாதுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெ வெங்காயம் வதங்கி வந்ததும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம இந்த பொருள் தாங்க, வேறு எதுவும் நம்ம இது பண்ண போகிறதில்ல. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாவக்காய் செஞ்சு இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்லா தக்காளியும் வதங்கிடுச்சுங்களா. இப்போ என்ன பண்ணணும், நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாவக்காய், அதை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. நம்ம எந்த அளவு அந்த காயை வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேம் வச்சு வதக்காதீங்க. தீயை குறைச்சி வச்சுட்டு பொறுமையாக வதக்கி எடுங்க. வதக்கிறது இந்த வதக்கிறதுலேயே காயெல்லாம் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி வரணுங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம சில பொருளெல்லாம் சேர்த்த போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதிலெல்லாம் காய் நல்லா வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியாத அளவுக்கு வதங்கியாச்சு. இதில் வந்து இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூளுங்க போட்டுக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் இல்லைங்க, சாம்பார் தூள் தான் போடுறேன். அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் தூள் போட்டுருங்க. போட்டுட்டு அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கொத்தமல்லி தூள் போட்டுருங்க. மல்லித்தூள் போடுங்க. போட்டுட்டு கலருக்காக வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருக்குல்லங்க, அது வந்து அந்த கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேங்க. அப்போ அந்த கலர் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்புங்க போட்டுருங்க. அதையும் போட்டு இதுக்கு ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த பா ஊற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெயில் இதை நல்லா அந்த ப பொடி எல்லாமே வதங்கி வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா கருகிடக்கூடாதுங்க. பொறுமையாக நல்லா வதக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். வதக்கிட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த பொடி இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதோட பச்சை வாசனை இல்லாமையும் இருக்கும். தொக்கு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதுக்காக தாங்க நான் முதல்ல ஒரு அரை டம்ளர் ஊற்றினேன், பத்தாது, அதனால் இன்னொரு கால் டம்ளர் ஊற்றிக்கிறேங்க. நல்லா முக்கால் டம்ளர் ஊற்றி அதே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து வரட்டுங்க. அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த தூளோட வாசனையும் பச்சை வாசனையும் ரா ஸ்மெல்லும் இருக்காது. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வருங்க. நல்லா பாருங்கள், நான் திரும்ப ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டேன்னா முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நல்லா கொதித்து வரட்டுங்க. அப்போ நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக வரும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சாப்பிட சூப்பராக பாருங்களேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது, தொக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக வந்துருச்சுங்க. இது நீங்கள் சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாவக்காய் கசப்பே தெரியாதுங்க. நீங்களும் ஒரு தடவை இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதம் ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அவ்வளோ டேஸ்டியான பாகற்காய் தொக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.